ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ரீசெல்லர்களுக்கும் மொத்த வியாபாரிகளுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பொங்கலை இப்போ முன்னிட்டு இன்றைக்கி நம்ம வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சூப்பர் ஆஃபர் மட்டும் இன்றைக்கி ஒரு நாளைக்கு, அதாவது இன்றைக்கி நாளைக்கு மட்டும் நம்ம ஒரு ஆஃபரை வந்து இன்றைக்கி நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸ்டோன் பேங்கிள் வந்து நம்ம கடையில் வந்து இருக்குது, அது உங்களுக்கு தெரியும், எல்லா கலர்லேயும் இருக்குது. ஸ்டோன் பேங்கிள் வந்து ஒரு பேரு ப்ளஸ்ஸு ஒரு ப்ளைன் பேங்கிள் ஒரு பேர், அது போக ஃபேன்சி மோதிரம் 3 மோதிரம். இது வந்து ஒரு காம்போ ஆஃபராக இன்றைக்கும் நாளைக்கு மட்டும் வெறும் 700 ரூபாய்க்கு 700க்கு மட்டும் இன்றைக்கி நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஆர்ட்ரு இன்றைக்கும் நாளைக்கு நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணி இன்றைக்கி நீங்கள் வந்து ஆர்டர் நீங்கள் வந்து புக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இமேஜஸ் நம்ம சென்ட் பண்ணுறோம். அதை வச்சு நீங்கள் வந்து என்ன டிசைன் வேணுமோ அதையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த பொங்கல் நல்ல நாளில் இன்றைக்கி இது ஒரு சூப்பர் ஆஃபராக இன்றைக்கி நம்ம கடை சார்பாக போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வந்து நல்ல ஆதரவு தரணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.